ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம tnpsc சப்ஜெக்ட் வைஸ் எந்த கண்டென்ட்டும் பார்க்க போகிறதில்ல. ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், அதுதான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ எந்த லெசன்ஸும் நம்ம வந்து பார்க்க போகிறதில்ல, நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஓகே, ஃபஸ்ட் திங் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய குரூப் ஃபோரில் கண்டிப்பாக நான் வந்து பாஸ் பண்ணணும், கண்டிப்பாக வேலை வாங்கணும். ஓகேவா? பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி கண்டிப்பாக நான் கட் ஆஃப்க்கும் அதிகமாக ஸ்கோர் பண்ணி நான் வேலை வாங்கணும். என்ன தரக்குறைவாக பேசுனவங்களோ என்னை ஏளனமாக நினச்சவங்க முன்னாடி நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக நிற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இல்லை நான் சும்மா டைம் பாஸ்க்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஓகேவா? உங்கள் டைம் பாஸ் பண்ணுறது மாதிரி படிக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்க தேவையில்லை. அச்சீவ் பண்ணணும், இந்த வாய்ப்பு எனக்கானதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மேபி என்னுடைய வார்த்தைகள் கொஞ்சம் ஹார்ஷாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு வந்து மன நான் நான் என்ன எப்படி அப்படின்னா, எனக்கு வந்து எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்க தெரியாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தான். நான் அதை சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இதை சொல்லலைன்னா நான் படிக்கும்பொழுது மேபி அந்த திங்கிங் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால் வீடியோவில் சொல்லி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன அப்படின்னா, ஒரு you YouTube channel, அந்த சேனலில் வீடியோ கீழே ஒரு புதுசாக படிக்கக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட் போய் நான் ஜிஎஸ்ஏ கம்ப்ளீட் பண்ணலை, படிக்க ஸ்டார்ட் பண்ணலை, இனிமேல் படித்தா நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட முடியுமான்னு ஒரு கமெண்ட் போடுறாங்க. ஸோ அதுக்கு அந்த சேனல் வச்சுருக்கிறவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, ஃபிஃப்டி லெசன்ஸ் தான் இருக்குது ஜிஎஸ்சில், பார்த்துக்கோங்க, ஃபிஃப்டி லெசன் தான் இருக்குது, ஒன் மந்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்க்கும்பொழுது உண்மையாக படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுக்கு என்ன தோணும்? ஜிஎஸ்சில் ஐம்பது லெசன் தான் இருக்கா, ஒன் மந்தில் ஜிஎஸ்ஸை முடிச்சிட முடியுமா? ஜிஎஸ் சிலபஸ் அப்படிங்கிறது ஒரு கடல், அதை யாருமே கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டாங்க இது வரைக்கும் வேலைக்கு போனவங்க கூட. ஓகேவா? ஏன்னா அது தெரியும் உங்களுக்கு இல்லையா, ஜிஎஸ் அப்படிங்கிறது எல்லா ச ஈச் டாப்பிக்கும் கம்ப்ளீட்லாம் பண்ண முடியாது. ஐம்பது லெசனை மட்டும் படித்து நீங்கள் ஜிஎஸ்ஸை ஒன் மந்தில் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா, அதை பார்க்கும்பொழுது ஒருத்தவங்களுக்கு கோபம் வருமா வராதா? ஸோ புதுசாக படிக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு தவறான வழிகாட்டுதல் தானே ஃப்ரெண்ட்ஸ் அது. ஸோ அதுக்காக தான் எனக்கு நான் அதை பார்த்துட்டு அமைதியாக போயிருந்தேன் அப்படின்னா யாராவது எப்படியாவது போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்க மாதிரியாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கு நான் ஒரு கமெண்ட் பண்ணேன், ஐம்பது லெசன் படித்து ஜிம் பாஸ் பண்ணுற முடியாது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணேன். அதுக்கு அவங்க எனக்கு என்ன ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா, உங்கள் சேனல் காற்று வீசிட்டு, அவங்க சொன்ன வேர்டு காற்று வீசிகிட்ருக்கு, பொறாமையில் பொங்குறீங்க. என்ன வேர்டுங்க இது, பொறாமையில் பொங்குறீங்க? மேபி உங்கள் லாங்குவேஜாக உங்கள் ஸ்லாங்காக எனக்கு தெரியல, பட் அந்த வேர்ட்ஸ்லாம் எனக்கு பிடிக்கல. ஓகேவா? பொறாமையில் பொங்குறீங்க, இது என்ன வேர்ட்ஸ்னால் எனக்கு புரியல ஆக்சுவலாக. பொறாமையாக இருந்துச்சுன்னா நான் இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட்டுக்கு நான் அதை தெ சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க ஐம்பது லெசனை படித்தா போதும்னு தவறான வழிகாட்டுதலை எப்படியாவது போகிறாங்கன்னு நினச்சிட்டு நான் இருக்கலாம். அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. பொறாமையாக இருந்தால் காற்று வீசிகிட்டு இருக்குன்னா நீங்கள் வேணால் கொஞ்சம் வந்து காற்று வாங்கிட்டு போங்க. என் சேனலில் போடுற ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, thirty minutes forty minutes video கூட நான் போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் சரி, tnpscக்கு பயன்படக்கூடிய கூடிய விதத்தில் தான் நான் ஒவ்வொரு தேவையில்லாமல் கண்டென்ட் நான் எதுவுமே பேச மாட்டேன். பயன்படக்கூடிய விதத்தில் தான் நான் வந்து பேசுவேன். ஓகேவா? ஸோ மற்றவங்களுக்கு தேவையில்லாத கண்டென்ட், நான் என்ன சாப்பிட்டேன், நான் ஸ்கூ வீட்டில் என்ன பண்ணேன், நான் என்ன சமைச்சேன், இதெல்லாம் tnpsc படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? ஓகேவா? டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸ் கொடுக்குறீங்கன்னா அதை மட்டும் கொடுங்க. இதை வந்து சொல்கிறதுனால உங்களுக்கு ஏங்க அடுத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க? நான் உங்களை எதுவுமே ப்ளேம் பண்ணி சொல்லலை. நான் சொன்னது fifty lessons it's not enough for T N P S C. இப்போது வந்து கரண்ட் ட்ரெண்டில் ஜிஎஸோட கொஷின் பேப்பர் நீங்கள் பா பார்த்துருந்தீங்க பார்க்குறீங்களான்னு தெரியல. தவறான வழிகாட்டுதலை தயவு செய்து மாணவர்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா tnpsc எழுதுகிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாய்ப்பும் வந்து, ஏன்னா டூ இயர்ஸ்க்கு ஒரு தடவை வெயிட் பண்ணி படித்து இரவு பகலாக கண்முழித்து படித்து ஒரு நூல் இழையில் அந்த வாய்ப்பை தவற விடுறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். உங்களை மாதிரி விளாக் போட்டுட்டு, அதாவது என்னது நீங்கள் என்ன சொல்கிறீங்க காற்று வீசிகிட்ருக்குன்னு, நான் ஸ்டே சேனல் ஆரம்பித்து ஒன் இயர் தான் ஆகுது. ஒன் இயர்லேருந்து ஒரே கண்டென்ட் தாங்க போட்டுட்ருக்கேன். உங்களை மாதிரி அங்கே தொட்டு இங்கே தொட்டு பியூட்டி டிப்ஸில் ஆரம்பித்து சமையல் குறிப்பில் ஆரம்பித்து கடைசியாக வியூஸ் போகுதுங்கிறதுக்காக விளாகில் வந்து நிற்கலைங்க. ஓகேவா? பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில் தான். மேபி மற்றவங்க யாரும் இதை ஹர்ட்டாக எடுத்துக்க வேண்டாம், ஹர்ட் பண்ணுறதா எடுத்துக்க வேண்டாம். ஓகேவா? ஸோ இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஸோ படிக்கக்கூடியவங்க நான் என் சேனலை ஃபாலோ பண்ணணும்னு எந்த வீடியோ எந்த ஒரு வீடியோலையும் எந்த ஒரு யார் கூடிய யாருடைய வீடியோலையும் நான் போய் கமெண்ட் பண்ணல. நிறைய சேனல்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது அகாடமி சேனல்ஸ், சுரேஷ் அகாடமியாக இருக்கட்டும், நிறைய பெரிய பெரிய அகாடமியில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. சுரேஷ் அகாடமி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகேஷ் சாமுவேல் சாரே உங்களுக்கு என்ன படிக்கணும்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படி தான் நான் சொல்கிறேன். நான் ஏன் என் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு என் வீடியோ லிங்க் அவங்களுக்கு உங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணேன் இல்லை இல்லை. ஸோ உங்கள் சேனல்ஸ் வியூஸ் போனால் எனக்கு என்ன, போகலன்னா எனக்கு என்னங்க. இனிமேல் உங்களை பற்றி பேசி என் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. So thank you. வேறு யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை ஹர்ட் பண்ணுறதா நினச்சிக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்ல வேண்டிய பதிலை வீடியோ மூலமாக சொல்கிறேன். மேபி இது உங்களுக்கு ரீச் ஆகணுச்சுன்னா ஓகேவா, ரொம்ப சந்தோஷம். Thank you.